காவல்துறை மூலம் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். கவனமா இருந்துக்குங்க. ஸ்டேஜ் முன்னாடி வந்துருங்க. வெயிட் பண்ணுங்க. அண்ணே டீம் கேப்டன் ரெடியா? மாட்டு யாராவது சேர்ந்து கிளைம் பண்ணிக்கோங்க. டீம் கேட்ட மாடு கயிறு வாங்கலாமா? டீம் கேப்டன் மாடு கயிறு வாங்கலாமா? இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சியை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற கோட்டநத்தம்பட்டி ஒதுக்கப்பட்டுள்ள யாராச்சும் ஆண்கள் இருந்தா விழா கமிட்டி மட்டும் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். கவனம் எடுத்துக்கங்க. இந்த மாடு கயிறு கொஞ்சம் விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க. மாட்டின் உரிமையாக மாடுபிடி வீரர்கள் தகுந்த நேரத்துல தங்களோட வருகையில வந்து பதிவு பண்ணுங்க. கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. ஹலோ, கொஞ்சம் விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க.
இந்த போட்டோகிராஃபில கொஞ்சம் பேரை கொடுத்துருங்க. போட்டோகிராஃபி.
Okay, time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்ண மலர் சூட்டி வகை வகையாய் பட்டு உடுத்தி காண்போர் கை குவிக்க, கள்ளழகர் போற ஊரே கூடி நிற்க, ஒய்யாரமாக உந்த நடை கலங்கள் பல கண்ட உன் பாதம் தன் களம் கண்டு தோரணையே உந்தன் பாதம் முடியவில்லை எந்த வேலை மேனியில் சந்தனம் நிறக்க சந்தன நிறத்தில் தன் கால்கள் படபடக்க தன்னுடைய ஆட்டத்தை கண்டு கூடி நிற்கும் ரசிகர்களோ பத பதக்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஜெர்மனி புகழ் தெற்கு தெரு சொல்லை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான் வெட்டி காலை அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வாகுடி பால தண்டாயுதபாணி சுவாமி துணையுடன் விஜி ஸ்பாட்டன்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார்? காவல்துறைக்கு உத்தரவு கொடுத்து காவல்துறை நண்பர் வெளியே போயிருந்த நேரங்கள் நெருங்கி வேகான காலங்கள் கடந்து விட்டன. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் ஜெர்மனி புகழ் தெற்கு தெரு சொல்லை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காலை மிக துடிப்புடன்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் தெற்கு தெரு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்கொட்டி காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திரள் சத்தம் உடையாமல் ஒலிக்க வீராதி வீரரை வெல்ல வென்றெடுப்பு வரலாற்று பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வாகுடி பால தண்டாயுதபாணி சுவாமியுடன் விஜி ஸ்பார்டன்ஸ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் சாத்தமங்கலம் ஒய்எஸ்ஆர் மீன் பண்ணை பாண்டிய வர்றது காலை. அந்த காலையினை எதிர்வதற்காக கட்டாணிப்பட்டி சந்தி வீரர்கள் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. சந்தி வீரர்கள் வாடிவாசல் வந்துருங்க. இந்த சுற்று முடிகிறதுக்குள்ள உள்ள வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி போயிட்டன, காலங்கள் கடந்து போயிட்டன. பரிசு தொகை.